ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஒரு ஆக்ஷன் செய்ய போகிறேன். அது என்னன்னு கண்டுபிடிங்க. நான் இங்கிட்டு அங்கிட்டு பார்க்குறேன். I am seeing here, I am seeing there. இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு வார்த்தைக்கான வித்தியாசத்தை சொல்ல போகிறேன். சீயிங், வாட்சிங், இது ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? தமிழில் நம்ம எல்லாத்துக்கும் பார்க்குறோன்னு தான் சொல்கிறோம். நான் ஒன்றை பார்க்குறேன், நான் படம் பார்க்குறேன். ஆனால் இங்கிலீஷில் இதுக்கு ரெண்டு வார்த்தைகள் இருக்குது, சீயிங், வாட்சிங். இதுக்கு டிஃப்ரென்ஸ் ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஒரு விஷயத்தை சாதாரணமாக பார்க்குறீங்கன்னா seeing. I am seeing a dog in the road, I am seeing the blue sky. வீட்டுக்குள்ளே ஸ்கை தெரியாது. ஆனால் வாட்சிங், வாட்சிங்னா சீயிங் தான். ஆனால் அந்த சீயிங்கை நீங்கள் தொடர்ந்து கொஞ்ச நேரம் செஞ்சீங்கன்னா அது வாட்சிங்காக மாறிடும். அதனால தான் தேட்டரில் நீங்கள் படம் பார்க்க போறீங்க, ஆனால் ஒரு 2-3 மணி நேரம் தொடர்ந்து பார்க்குறீங்களே, அதனால தான் I am watching a மூவின்னு சொல்லணும். I am seeing a movie சொல்லக்கூடாது. இதுக்கு ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. கேட்டில் ஒருத்தர் நிற்பாரு, யாரு? வாட்ச்மேன். அவரை ஏன் வாட்ச்மேன்னு சொல்கிறோம், சீ மேன் சொல்ல மாட்டோம்? காரணம், அவர் இங்கிட்டு அங்கிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பார், நோட்டோ விட்டுக்கிட்டே இருப்பார். தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறதால வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பார், வாட்ச்மேன். இதுதான் சீயிங்க்கும் வாட்சிங்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். Have you watched Viduthalai 2 அப்படி தான் கேட்கணும். Have you seen Viduthalai 2 கேட்கக்கூடாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.